ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு சௌந்தர்யா வந்து பார்த்தீங்கன்னா பிஆர்டி வச்சுருக்காங்க அப்படின்றத எக்ஸ்போஸ் பண்ண உடனே இந்த வீடே வந்து பயங்கரமாக ஒரு வைப்பில் வந்து இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோ டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு டாப்பிக்கே வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காலையில் பிக் பாஸ் வந்து ஒரு கொளுத்து கொளுத்தி விட்டாப்புல. யாரப்பா பிஆர் சொல்லுங்கப்பா, ப்ரொமோஷன்ஸ் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி. இதுக்கு முன்னாடி ராணுவ என்னதான் மக்கள் சப்போர்ட் இருந்தாலும் நிறைய மக்கள் வந்து என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் ராணுவுக்கு சப்போர்ட் பண்ணாங்க. ஆனாலும் நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா ஒரு புஷ் இருந்தது ராணுவுக்கு, ஒரு எடிட்ஸ்லாம் வந்து வர ஆரம்பிச்சிச்சு. ஸோ அந்த மாதிரிலாம் இருந்தது. ஸோ அதை வந்து விஜய் சேதுபதி போன எபிசோடில் பார்த்துட்டு போன வாரம் என்ன பண்ணாருன்னா தூக்கிட்டார். உங்களுக்கு தெரியும்ப்பா வெளியே எப்படி இருக்குன்ட்டு, எங்களுக்கு தெரியும் அப்படின்னார், வெளியே எப்படி செட்டப் பண்ணியிருக்கீங்கன்ட்டு. அடுத்து அவர் கேட்ட அடுத்த கேள்வி யாருக்கிட்டனா சௌந்தர்யா கிட்ட. ஸோ இவங்களோட டார்கெட் சௌந்தர்யா அப்படிங்கிறது க்ளீனாகவே தெரிஞ்சு போச்சு. ஸோ அதை வந்து இன்னமும் அடிக்கணும் அப்படின்றதற்காக அவங்களுடைய மனதை பிரேக் பண்ணணுன்றதுக்காக ஒரு டாஸ்க் வைக்கிறாங்க. அதில் வந்து எல்லாருமே சேர்ந்து சௌந்தர்யா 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 அப்படின்னு சொன்ன உடனே சௌந்தர்யா வந்து உடஞ்சி போயிடுறாங்க. ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பிஆர் டீம் நான் வச்சது கரெக்டு தான். மொதல் வந்து வைக்காத மாதிரி அப்படியே பேசுனாங்க. பேசிட்டு அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆமாம் நான் வச்சுருக்கேன், இப்போ ப்ரொமோட் பண்ணுறது என்ன தப்பு, பிஆர் வந்து ஓட்டு போட முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அடுத்து எல்லாரும் கருத்து வைக்கிறாங்க இந்த மாதிரி ஓகே பட் நீங்கள் வச்சது வச்சது தானே, அது வந்து அன்ஃபேர் அப்படின்ற மாதிரி சொல்லும் பொழுது உள்ளே இருக்க கண்டஸ்டன்ஸே வந்து பார்த்தீங்கன்னா அது ஃபேர்னு சொன்னால் எப்படி அப்படின்ற மாதிரி இருக்குங்க. ஃபேருன்றாங்க, தீபக்லாம் ஃபேருன்றாரு. ஹவு எப்படி உங்களுக்கு தோணுச்சு தீபக், எனக்கு புரியல. நீங்கள் நல்ல ஒரு கேம் அனலைசர், நீங்கள் அப்புறம் எதுக்கு வைக்காமல் வந்தீங்க? உங்களுக்கு சீரியல் ஃபேன்ஸ் இருக்குன்னா அவங்க ஓட்டு போட்டுருவாங்களா? இந்த கேமுக்குன்னு ஒன்று வேணும்ல. சீரியல் ஃபேன்ஸ் சீரியல் பார்ப்பாங்க, பிக் பாஸ் யார் பார்ப்பா? பிக் பாஸில் தீபக் ஒன்று பத்து பேர் போடுவானா? மிச்சம்லாம் இல்லை, யார் எப்படி ஓட்டு புஷ் பண்ணுவீங்க உள்ளே? இப்போ பிஆர் வச்சுட்டு வந்தால் அந்த ஓட்டு வந்துடும். அப்போ பண்ணிருக்க வேண்டியதானே நீங்களும். அது அது ஏன் உங்கள் மனசாட்சி உறுத்துச்சு, ஏன் வந்து பிஆர் வைக்கலை? அப்போ அது தப்புன்னு தானே தோணுது. இப்போ சௌந்தர்யாட்ட நீங்கள் சொல்லணுமா இல்லையா தப்பு அதுன்ட்டு? அங்கே வந்து நீங்கள் முட்டு கொடுத்துட்ருக்கீங்க, எனக்கு வந்து வெளியே ஆள்கள் இருக்காங்க, எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வந்து அவ்வளோ சப்போர்ட்டு ஃபேன் பேஜஸ்லாம் வந்து பண்ணிடுவாங்க, எனக்கு அது அவசியம் கிடையாதுன்னு தோணுச்சு, உனக்கு அது தோணுச்சு அப்படின்னோடனே ரொம்ப இவர் இல்லை இல்லைன்னு இருந்தாரா. ரயான் கூட பேசிகிட்டு இருக்கும் பொழுது அப்போ இங்கே இருந்துட்டு இந்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னா அங்கே பார்த்துட்டு தீபக்கை பார்த்துட்டு சொல்லுது, என்ன அவன் பெரிய எல்லாரும் தான் பிஆர் வச்சுருக்காங்க, நான் மட்டுமே வச்சுருக்கேன் அப்படின்னு. என்ன எல்லாம் பிஆர் வச்சுருக்காங்க, எவன் வச்சுருக்கான், உள்ளே வந்தால் எல்லாம் வச்சுருக்கான். தீபக்கிட்டே இல்லை. தீபக் அக்கௌண்ட்டில் போய் பாரு, ஒரு போஸ்ட் கிடையாது. ஏன்னா அவர் அவங்க ஒய்ஃப்கிட்டே கொடுத்துட்டு வரலையாம், ஒய்ஃப் தான் ப்ரொமோட் பண்ணிகிட்டு இருக்காங்க, அவர் எதுவுமே ப்ரொமோட் பண்ணல. நீங்கள் மிச்சம் இல்லாத இடத்தீங்கன்னா அவங்கவுங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்காங்க. உடனே சௌந்தர்யா பிஆரோடைய உருட்டுலாம் என்ன தெரியுமா இப்போ உருட்டிட்டு இருப்பாங்க. அதாவது எல்லாரும் தான் பிஆர் வச்சுருக்காங்க, எல்லாரும் தான் அதே முட்டா பயல்களா, எல்லாரும் தான் பிஆர் வச்சுருக்கானுங்க, தற்கூரிகளா. பிஆர் வச்சுருக்கிறது மேட்ரு கிடையாது. ஒரு ஒரு புஷ் பண்ணுறதுக்கு ஒரு ஏஜென்சியை பிடிச்சி வச்சுருக்கீங்களா? அர்ச்சனா எப்படி போனாட்டம் வின் பண்ணாலோ அவளுக்குலாம் சொ சொம்பு தூக்குனாங்க இல்லை போய் எதுக்கு தூ தூக்குனீங்க? நான் போனாட்டமே சொன்னேன் அர்ச்சனா வின்னிங் வந்து not fair அப்படின்ட்டு.
அது வந்து ஃபேராக இருக்காதுங்க. நீ என்ன தான் முட்டு கொடுத்தாலும். அதுக்கு ஒன்று இந்த அம்மா சௌந்தர்யா நடிக்குது பாருங்க, எனக்கு எதுவுமே சப்போர்ட் இல்லை, ஏழு வருஷம் ஆகுது. அப்போ ஏழு வருஷம் பண்ணியிருக்க வேண்டியதானே அதை? ஏழு வருஷம் ஒன்றும் இல்லைன்னு தெரியுதுல்ல. அப்போ அப்போ முன்னாடி பண்ணிக்கோ, பிஆரை ப்ரொமோட் பண்ணு. எதுக்கு இப்போ ஒரு ஷோக்கு வரும்போது பண்ணுற? அப்போ மிச்சம் எல்லாத்துக்கும் அது அன்ஜஸ்டிஸ் இன்ஜஸ்டிஸ் இல்லையா? ஆ நான் முத்துக்குமரன் தான் கேட்குறேன். உள்ளே வரும்போது ஊருக்காரன் அடிக்கிறான் ஓகே, பட் சினிமா ரிவ்யூவர்ஸ் எப்படா போடலாம் உனக்காக? யார் நீ முத எப்படி போடுவாங்க உனக்கு? அதெல்லாம் தப்பு தானே. அப்படி நீ பண்ணியிருக்கவே கூடாது தானே. ஸோ அது வந்து கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா தவறுங்க. நீங்கள் வந்து அதை எப்படி அக்செப்ட் பண்ணுவீங்களா என்ன அப்படிங்கிறது தெரியல. ஆனால் கண்டிப்பாக வந்து ரொம்ப தவறான ஒரு விஷயமாக நான் வந்து பார்க்குறேன். அது வந்து எனக்கு ரொம்ப அக்செப்ட் பண்ணிக்க முடியாத அளவுக்கு ஒரு விஷயம்னா அதுதான். ஏன்னா நீங்கள் யோசிச்சிங்கன்னா உங்களுக்கே புரியும் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு சொல்லிட்டு. அது எப்படி அது ஃபேர் ஆகும்? அவங்க வந்து நான் வந்து நான் நடிகையாக இருந்தேன், அதை விட அப்போ நீ அப்போ பண்ணு, ஏன் இப்போ உள்ளே வந்து பண்ணுற? அப்போ உள்ளே வந்து அப்படியே ரீச் பண்ணால் இது வந்து ஒன்றும் நிலைக்காதுங்க. வெளியே போனால் எவனும் கண்டுக்க மாட்டான். அர்ச்சனாலாம் இப்போ யாருன்னே தெரியல, அசீம்னா காணாமல் போயிட்டாப்புல, ஆரி ஏதோ ஒரு ஷோ பண்ணுறான்னு தெரியுறாப்புல. இந்த மாதிரி யாருமே இதை வச்சுட்டா உனக்கு கப்பு தான் கிடைக்குமே தவிர அந்த கப்பு எதுக்கு? அப்படி ஒரு கப்பு உனக்கு வேணுமா? தகுதி இல்லாதது. ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப தப்பு. ஸோ கண்டிப்பாக இந்த வட்டம் வின்னரில் ஒரு பயங்கரமான சேஞ்ச் இருக்க போகுது அப்படிங்கிறது தெரியுது. சரியா? எல்லா பிஆருக்கும் அடி தான், எல்லா பிஆருக்கும் அடி தான். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.